எல்லா சொந்தங்களுக்கும் வணக்கம். லாஸ்ட் வரைக்கும் வீடியோ பாருங்கள். இதை வாங்க வீடியோக்கு போகலாம்.
வீசிப்போன புயலில் என் வேர்கள் சாயவில்லை ஒரு பட்டம்.
எல்லா சொந்தங்களுக்கும் வணக்கம். நாங்கள் கோவை மேஸ்திரி. சைட்டில் வந்து ஃபினிஷ்ட் ஆயிருச்சு. அது சின்ன சின்ன மேஜர் ஒர்க் இருக்குது. அது கூடிய சீக்கிரத்தில் அதுவும் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும். யார் வீடு கட்டணும் ஆசை இருந்தாலும் உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். கோயம்புத்தூரில் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ இந்த வேலைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு மூணாயிரரூவா பக்கம் வாங்கியிருப்பாங்க. அவ்வளோ ஒர்த்து இருக்குது. நம்ம வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக எடுத்து பண்ணிகிட்ருக்குறோம். ரொம்ப கம்மியாக எடுத்து பண்ணிகிட்ருக்கிறேன். இது வந்து எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருக்கட்டும். அதில் வந்து வீடியோ போட்டிருக்கிறேன். எல்லாமே வந்து துல்லியமாக வேலை பார்த்து பார்த்து செஞ்சுருக்குறோம். ஏன்னா அவங்க கொடுத்த டைமில் பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு மூணு மாதம் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. அதை நான் வீட்டுக்காரன்ட்ட சொல்லிட்டேன், நீங்கள் சொன்ன ஒர்க்கு எக்ஸ்ட்ரா சொல்லியிருக்கீங்க. ஏன்னா பெரிய எவ்வளோ பெரிய ஒர்க்காக இருந்தாலும் டக்குன்னு முடிச்சிடலாம். மேஜர் ஒர்க்கு மட்டும் கொஞ்சம் இல்லை, நல்லாவே லேட் ஆகும். ஆனால் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு மாதம் ஆயிடுச்சு. ஹவுஸ் ஓனர் ஒன்றும் சங்கடப்படல. அதுக்கு தகுந்த மாதிரி வேலை செஞ்சு முடிச்சிருக்கிறோம். யார் இந்த வீடியோ பார்த்தாலும் முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெண்டுகளுக்கு, வீடு கட்டுற ஆசை இருக்கிற நண்பர்களுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா கோயம்புத்தூரில் வந்து இவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட் பண்ணுவாங்களாம் வாய்ப்பே கிடையாது. நமக்கு எல்லா வேலையும் தெரியலனா நம்ம கட்டுப்படி ஆகாது. கான்டாக்ட்.